நயினார் நாகேந்திரன் அவர் சொன்னதையும் நீங்க கேட்டீங்க. அதிமுகவின் தலைமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதையும் நீங்க கேட்டிருக்கீங்க. அதே போல திமுகவில் அமைச்சர் ஏவா வேலு கொடுத்த அந்த பேட்டியும் நீங்க தான் எடுத்து போட்டிருக்கீங்க. எனவே அவங்க 3 பேர் மெயின் தலைமையில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை என்று சொல்லும் பொழுது பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மட்டும் யார் வந்து ரெண்டு பக்கம் பேசுறாங்க ரெண்டு பக்கம் பேசுறாங்க என்ற பொய்யான தவறான செய்தி யார் சொல்றாங்க என்பது எனக்கு தெரியல.
முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, பாஜக தலைமையில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, விரைவில் நல்ல முடிவு எதிர்பார்க்கிறோம். உங்களோட கருத்து என்ன?
நேற்று நயினார் நாகேந்திரன் சொன்னது கேட்டீங்களா? எடப்பாடியார் அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை கேட்டீங்களா? அண்ணன் எடப்பாடியார் ஸ்டேட்மெண்ட்டை கேட்டீங்களா? அதே போல பாஜகவின் தலைமையில் இருப்பவர் நயினார் நாகேந்திரன் அவர் சொன்னதையும் நீங்க கேட்டீங்க. அதிமுகவின் தலைமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதையும் நீங்க கேட்டிருக்கீங்க. அதே போல திமுகவில் அமைச்சர் ஏவா வேலு கொடுத்த அந்த பேட்டியும் நீங்க தான் எடுத்து போட்டிருக்கீங்க. எனவே அவங்க 3 பேர் மெயின் தலைமையில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை என்று சொல்லும் பொழுது பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மட்டும் யார் வந்து ரெண்டு பக்கம் பேசுறாங்க ரெண்டு பக்கம் பேசுறாங்க என்ற பொய்யான தவறான செய்தி யார் சொல்றாங்க என்பது எனக்கு தெரியல. ஏன்னா அதுக்கு நான் சொல்றதை விட அதுக்கு உரியவர்களே அதுக்கு பதில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு பதில் அண்ணன் எடப்பாடியார், சகோதரர் நயினார் நாகேந்திரன், அதே போல அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த கொஷினை திருப்பி திருப்பி எங்க கிட்ட கேட்காதீங்க. எங்க மாவட்ட செயலாளர்கள், எங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் எந்த கூட்டணியை விரும்புகிறார்களோ அந்த கூட்டணியை தான் இந்த முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைப்போம் என்பதை மீண்டும் இந்த நல்ல நாள்ல உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்ப கூட்டணி அறிவிப்பீங்க என்று அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க. உண்மையில் என்ன இந்த கேள்வி கேட்க வேண்டியது எங்கள் மாவட்ட செயலாளர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தான். அவங்களே கூலா இருக்காங்களே, அவங்களே ஹாப்பியா இருக்காங்க, அவங்களே நம்பிக்கையோட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் ஏன் இந்த அளவு அப்படியே டெய்லி வந்து கேட்ட கேள்வியே கேட்குறீங்க எனக்கு தெரியல. இது தேமுதிக எங்க கட்சி, என்ன டிசிஷன் எடுக்கணும், எப்ப அறிவிக்கணும் என்பதை உரிய நேரத்தில் எங்கள் கழகத்தை சேர்ந்த அனைவரிடமும் கலந்து பேசி உறுதியாக அறிவிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். ஓகே, ஸோ கூலா இருங்க, நோ டென்ஷன், பி கூல்.
மாநாட்டுல சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி மாவட்ட செயலாளர்கள் அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க, அதெல்லாம் நான் படிச்சு பார்த்துட்டேன், நான் உரிய நேரத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டப்படும், அறிவிப்பு வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிப்புன்னு சொன்னீங்க. உங்களுடைய நீங்க எதிர்பார்த்த முடிவு அதுல அமையலையா? அதனால தான் இதுக்கான தாமதம் ஏற்படுதா?
அமையாதது, தாமதம் எல்லாம் உங்கள் கற்பனைக்கு உட்பட்டது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். அதனால உரிய நேரத்தில் எங்களுடைய அறிவிப்பை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை மீண்டும் நான் சொல்றேன்.
பிப்ரவரி 17ஆம் தேதி வாக்காளர் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. இன்னும் காலதாமதமாகுது. காலக்கெடு நீட்டிச்சுக்கிட்டே போறீங்களே. ஜனவரி 9ங்கிறீங்க, பிப்ரவரி 3ஆம் தேதி மாவட்ட கூட்டம்னீங்க, அப்படின்னு தள்ளி தள்ளி போகுது. அதுக்கான காரணம் என்ன மேடம்?
3ஆம் தேதி மாவட்ட செயலாளர் மீட்டிங் நான் சொல்லவே இல்லை. நீங்களா ஒரு செய்தியை போட்டுட்டு அது நான் சொன்னதா கருத்து சொல்றது முதல்ல தப்பு.
இல்ல மேடம், விரைவான
எங்க நான் சொன்ன 3ஆம் தேதி வந்து எங்க மாவட்ட செயலாளர் மீட்டிங் நான் எங்க சொன்னேன்? நான் சொல்லவே இல்லை. நீங்களா ஒரு செய்தி போடுறீங்க, நீங்களா அதுக்கு ஒரு பதில் சொல்றீங்க. பல முறை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், தலைமை கழகம் அறிவிக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே உறுதியானது, இறுதியானதுன்னு.
அமைச்சர் ராஜகண்ணப்பன் தேமுதிக பற்றி ஒருமையில விமர்சனம் பண்றாரு. ஒரு அமைச்சரா இருக்காரு, அவர் தேமுதிக பற்றி இந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
யார் சொன்னா?
அமைச்சர் ராஜகண்ணப்பன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
தேமுதிக எப்படியாப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் அறிவாங்க. உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்களும் மக்களுக்கும் தெரியும். அந்த கருத்தை சொன்னவர் எப்படியாப்பட்டவர் என்பதும் மக்களுக்கு தெரியும். அதனால அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
மேடம், தேமுதிக கூட்டணி அமைக்கும் போது இந்த ஆட்சியில பங்கு வேணும்னு ஒரு டிமாண்ட் வைக்கப்படுமா 2026 தேர்தல் இல்ல வைக்கும்போது?
எல்லா இன்னும் கூட்டணியே நாங்கள் உறுதி பண்ணலன்னு அப்படி எல்லா கொஸ்டினுக்கு இன்னைக்கே நான் பதில் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் நாங்கள் கூட்டணி அறிவிக்கிறோம், அதற்கு பிறகுதான் எங்கள் நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு சொல்ல முடியும்.
மேடம், ரெண்டு பேருமே இப்ப விருப்ப மனு வாங்கிருக்கீங்க, தொகுதி ஏதாவது சூஸ் பண்ணிட்டீங்களா?
இதுவரைக்கும் யார் எந்த தொகுதியில போட்டி போட போறோம் யாருக்குமே தெரியாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு விருப்ப மனுல அந்தந்த தொகுதிகளே அந்தந்த எங்க நிர்வாகிகள் எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் கூட்டணி முடிவாகணும், நம்பர் முடிவாகணும், தொகுதி முடிவாகணும். அதற்கு பிறகுதான் அந்த தொகுதிகளுக்கு யார் வேட்பாளர் என்பதை உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம். நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.